ஒரு புளுபெரி ரைஸ், மக்கானா வறுவல், சிப்ஸ். அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ஒன் பாட் ரைஸ் தாங்க. சூப்பரான புளுபெரி வச்சு ஒரு ரைஸ், புளுபெரி ரைஸு, அதோட மக்கானா வறுவல். ரொம்ப சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபி கூட இது. அதுக்கு நான் வந்து புளுபெரி வச்சுருக்கேங்க. பார்த்திங்கன்னா இந்த புளுபெரி உடலுக்கு ரொம்ப நல்லது. அந்த புளுபெரி வச்சுருக்கேன். ஒரு சும்மா ஒரு கையில் இப்படி கால் அள்ளி போட்டிருக்கேன். இஞ்சி, வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். பிரியாணி இலை, அதோட பட்டை, லவங்கம், ஏலக்காய், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பொடி, அப்படி இல்லைன்னா பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. ஒன் பாட் ரைஸ் மாதிரி இதிலே செஞ்சிடலாம். எண்ணெய் விட்டுருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கி கொடுக்கட்டும். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். அடுத்தது இஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது இஞ்சியை நச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வதங்கட்டுங்க. கொஞ்சம் லேசாக லைட்டாக அந்த கலர் வந்து மாறி வரட்டும். இங்கே கோஸு எடுத்து வச்சுருக்கேன். கோஸ் இல்லைன்னா வெங்காயத்தை நல்லா நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கோஸ் வந்து ஓரளவு வதங்கி வரட்டும். நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் பூண்டு பொடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு அப்படி பூண்டு பொடி இந்த மாதிரி இல்லைன்னா பூண்டை இடித்து சேர்த்துக்கோங்க. நான் சீரக சம்பா ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். இப்போது இதோட நம்ம எடுத்து வச்ச புளுபெரி கடைசியாக மேலே வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம் ப்ரெசன்டேஷனுக்கு. அது வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, சீக்கிரமாகவே வதங்கிடும். நல்ல டேஸ்ட் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் தான் ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மூணே கால் கப்பு தண்ணி விடுறேன். விட்டுட்டு இப்போது நம்ம எடுத்து வச்ச சீரக சம்பா ரைஸை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப்புக்கு நாலு கப் தண்ணி விடணும். நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் கப்பு, ஒன்று ரெண்டு கப்பு தண்ணி அளந்து விட்டுக்கோங்க. எப்படி நம்ம பிரியாணிக்கு விட்டுருக்கோமோ அந்த மாதிரி அளந்து விடுங்க. அதாவது மூணே கால் கப்பு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு. இது இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். பார்த்திங்கன்னா அங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம இந்த ப்ளூபெர்ரி ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் இங்கே வந்து இது செஞ்சுருக்கேன். நேந்திரம் பழம், உருளைக்கிழங்கு, வாழைக்காய். இதை வந்து நம்ம தண்ணியில் லைட்டாக கொதிக்க விட்டு இதை போட்டு நல்லா வெயிலில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சிப்ஸ் கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன், காயட்டும். வாழைக்காய், நேந்திரங்காய் பார்த்திங்கன்னா இதிலே மக்கானா சேர்த்து வறுத்துக்கலாம். மக்கானா வெறுமனே வறுத்தா போதும். உங்களுக்கு வந்து காரப்பொடி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். முதல்ல இது நல்லா வறுபடட்டும், அதுக்கப்புறம் காரப்பொடி சேர்த்துக்கலாம். குக்கர் ரெண்டு விசில் கொடுத்துருக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த மக்கானால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அதிலே மலர்ந்து வரட்டும். இப்போ மக்கானா வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த இதில் நம்ம பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பூண்டு பொடி கூட சேர்த்துக்கலாம். நான் வெறும் தனி மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணி தான் இருக்குது. அதுலேயே எவ்வளோ ஆவி வருதுன்னு. இதை டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா முறு முறுன்னு அப்படியே இருக்கும். நல்லா இந்த சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் மலரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு சவுண்டுக்கு வேக வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இந்த புளுபெரி நம்ம எந்த கலரும் போடலை, அந்த புளுபெரி கலர்லேயே ரெடி ஆகிடுது. பாருங்கள், சாதமும் உதிரி உதிரியாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆகிடுது. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா அந்த புளுபெரி, அதை மேலே தூவிக்கலாம். அதோட கொத்தமல்லி தழை. அவ்வளோதான், இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. புளுபெரி ரைஸு, மக்கானா வறுவல், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், நேந்திரங்காய் சிப்ஸு. இதுக்கு வந்து தயிர் பச்சடி அவசியம் இல்லைங்க. நம்ம மக்கானா நல்லா முறுமுறுன்னு இருக்கிற ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரைஸும் ரொம்ப அற்புதமாக இருக்கும்.